வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பணிகளின் திட்டங்களை முழுமையான விவரங்களோடு தயாரிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான வைத்திலிங்கம் அறிவுரை. சர்வதேச நினைவாற்றல் திறன் போட்டியில் புதுவை மாணவன் சாதனை. பராமரிப்பு பணிகள் காரணமாக புதுச்சேரியிலிருந்து செல்லும் ரயில்கள் ரத்து. இனி விரிவான செய்திகள். ஏழு துறைகளில் மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்துவது குறித்த ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
புதுவை அரசின் உள்ளாட்சித்துறை, மின்துறை, ஸ்மார்ட் சிட்டி செயலாக்க முகமை, ஊரக வளர்ச்சி முகமை, நில அளவைத்துறை, மீனவர் நலம், நகர அமைப்பு குழுமம் ஆகிய ஏழு துறைகளில் மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்துவது குறித்த ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் Vaidyanathan, Nehru, Sampath, A K D Arumugam, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், மின்துறை தலைவர் சண்முகம், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில், உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், நகராட்சி ஆணையர்கள் கந்தசாமி, சுரேஷ்ராஜ் மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் பேசுகையில், மத்திய அரசு கடந்த காலங்களில் துறை வாரியாக நிதி அளித்து வந்தனர். தற்போது திட்ட அறிக்கை அனுப்பினால்தான் நிதி தருகின்றனர். இதனால் புதுவை அதிகாரிகள் ஒரு திட்டத்தை செயல்படுத்த முழுமையான அறிக்கையை தயாரித்து அளிக்க வேண்டும். இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டம் தயாரித்து அனுப்பினால் நான்காயிரம் கோடி ரூபாய் அளவில் மத்திய அரசு நிதி அளிக்கும். நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டம் தயாரித்தால் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கூட நிதி கிடைக்காது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் எந்த பணிகளை செய்வது என கண்டறிவதில் காலதாமதமானது. பின்னர் அதை செயல்படுத்துவதில் மேலும் தாமதமானது. இதனால் ஸ்மார்ட் சிட்டி திட்ட பணிகளை முழுமையாக செயல்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே ஒரு திட்டத்தை முழுமையான விவரங்களோடு தயாரிக்குமாறு அதிகாரிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி பேசுகையில், மத்திய அரசின் நூற்று முப்பது திட்டங்கள் புதுவையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. புதுவை என்றால் காலத்தோடு எதையும் செய்ய மாட்டார்கள் என்ற பெயர் மத்திய அரசு அதிகாரிகளிடம் நிலவுகிறது. அந்த பெயரை நீக்கும் வகையில் அதிகாரிகள் விரைவாக செயல்பட வேண்டும் என கூறினார். தொடர்ந்து மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டது.
சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, சட்டமன்ற கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களே, மதிப்பிற்குரிய ஆட்சியர் அவர்களே, ஆட்சியரோடு துணையாக இருக்கக்கூடிய சார் கொஞ்சம் பேசுங்க. உங்க ஐடியா சொல்லுங்க, உங்க இன்புட்ஸ், அவங்க எம்எல்ஏஸ் இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரும்.
நமக்கு வந்து குறைஞ்சது இருபதனாயிரம் கோடி ரூபாய் கேட்டாதான் அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடியாவது கிடைக்கும். நாம நாலாயிரம் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி உங்க ஷேரை அவங்க கொடுத்துருவாங்க. அதே மாதிரி rural roads, connecting roads, irrigation, Jal Shakti. Central கவர்மெண்ட்ல வந்து பொதுவாகவே அவங்களுடைய கொள்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லம்சம் பேமெண்ட்டை விட ப்ராஜெக்ட் ஓரியன்டாக தான் அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் வந்து.
சர்வதேச நினைவாற்றல் திறன் போட்டியில் பத்திற்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த உலக சாம்பியன்களை பின்னுக்கு தள்ளி சர்வதேச அளவில் சாம்பியன் பட்டம் பெற்ற புதுச்சேரி மாணவருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்தவர் விஸ்வா. இவர் மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் தகவல் தொழில்நுட்பம் நான்காம் ஆண்டு படித்து வருகிறார். அபாரமான நினைவாற்றல் சக்தி கொண்ட இவர் சுமார் மூன்று வருடமாக பல்வேறு மட்டங்களில் மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடைபெறும் நினைவாற்றல் போட்டியில் தொடர்ந்து சாதனை படைத்து வருகிறார். சமீபத்தில் சர்வதேச அட்ஜஸ்ட் மெமரி லீக் உலக சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து போட்டி நியூயார்க் நகரில் நடைபெற்றது. சர்வதேச நினைவாற்றல் திறனை சோதிக்கும் ஆன்லைனில் நடைபெற்ற போட்டியில் உலக சாம்பியன்களான அமெரிக்காவை சார்ந்த அலெக்ஸ் முல்லன், எகிப்து நாட்டை சேர்ந்த முகமது ரம்லான், ஜப்பான் நாட்டை சேர்ந்த நவகி நிவா, சவுதி அரேபியாவை சேர்ந்த நாசர் அலி, ஜப்பான் நாட்டை சார்ந்த போரிஸ் கோல்ட்ராட், ஜெர்மன் நாட்டை சேர்ந்த சைமன் ரிங்ஹார்ட் கோன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த சாம்பியன்களை தோற்கடித்து சர்வதேச அளவில் புதுச்சேரியை சார்ந்த விஸ்வா ராஜ்குமார் முதலிடத்தை பிடித்து மிகப்பெரிய உலக சாதனை புரிந்துள்ளார். இவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சி மணக்குள விநாயகர் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் மலர்கண்ணன் மாணவனுக்கு சால்வைகள் அணிவித்து மலர் கொத்துகள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதேபோன்று கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
Of clover, queen of hearts, eight of clover, eight of diamonds, two of diamonds, four of diamonds, six of hearts, five of diamonds, seven of clover, nine of spade, ace of diamonds, ace of hearts, uh, four of clover, ten of hearts, five of spade, king of diamonds, four of hearts, um, ten of spade, six of clover, seven of diamonds, queen of spade, seven of spade, seven of hearts, two of hearts, five of clover, jack of hearts, jack of clover, ten of clover, eight of hearts, three of diamonds, six of diamonds, ten of diamonds, queen of diamonds, three of spade, five of uh,
இந்த மாதிரி ஆள் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆள் வச்சுக்கோங்க சார். எந்த வருஷம் ஆனாலும் ஃபைல் கேட்டால் உடனே எடுத்து கொடுத்துடணும். ஆ?
முதல்ல.
அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி புதுச்சேரி மாநிலம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது.
அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி புதுச்சேரி மாநிலம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் குழப்பங்களை ஏற்படுத்தி குறிப்பாக முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டு சதவீத இடஒதுக்கீட்டில் திட்டமிட்டு துரோகம் இழைக்கும் அதிகாரிகளை கண்டித்தும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த வகுப்பு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் சம்சுதீன் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் பலுல்லா வரவேற்புரையாற்றினார். காஜா கமல், இக்பால் பாபு, முகமது அலி, முகமது அகமது, அப்துல் ரஹீம், அப்துல் அஜீஸ், ஜாபர் அலி, முகமது ஜஹிருல்லா, இம்தியாஸ் கான், முன்சி, முகமது மொய்தீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மக்களுக்கான வேலை வாய்ப்பை தடுக்காதே, செய்யாதே, செய்யாதே, குழப்ப வேலை செய்யாதே, குறி வைத்து துரோகம் செய்யும் சுய நலம் பெற்றெடுத்த பாவிகளே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இஸ்லாமிய மக்களுக்கான இட ஒதுக்கீட்டு உரிமையை வழங்கிட, வழங்கிட, குழப்பம் செய்யும் அதிகாரி.
கொம்பாக்கம் பகுதியில் அபி நர்சரி கார்டன் திறப்பு விழா முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பங்கேற்று திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மெயின் ரோடு கொம்பாக்கம் பகுதியில் புதிதாக அபி நர்சரி கார்டன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அபி நர்சரி கார்டனை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தமுமுக மாநில செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாவட்ட பொறுப்பாளர் முஸ்தாக்தீன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் முகமது இக்பால், குதரத்துல்லா, ஷேக் தாவூத், முகமது ஆரிஃப், ஷேக் அகமது, அல்லா பிச்சை, ஒசாமா, கனி அகமது, ஜாபர் அலி, முகமது தஸ்தகீர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் உரிமையாளர் சகாபுதீன் வரவேற்றார். மேலும் இங்கு பல்வேறு வகையான செடிகள், விலை உயர்ந்த செடி வகைகள், மரங்கள், பல்வேறு வகையான ரோஜா செடிகள், croton, strawberry, golden rust, aglaonema, முன்வின், poinsettia, Regina light green, கொடைமல்லி, மைசூர் மல்லி, உலர்ந்த மல்லி என பல்வேறு வகையான விலை உயர்ந்த செடிகளும் மலிவான விலையில் உள்ள செடிகள் என நூற்றுக்கணக்கான வகைகளில் பல்வேறு செடிகள் இங்கு உள்ளது என்று நிறுவனர் தெரிவித்தார்.
சார் அப்படி எங்கே பாருங்க சார்.
ஓகே சார், இங்கே இங்கே இங்கே. என்ன வேணாம், இங்கே வந்து.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் துணை சுகாதார நிலைய கட்டிடம், ஆரோக்கிய மற்றும் நலவாழ்வு மைய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் துணை சுகாதார நிலைய கட்டிடம், ஆரோக்கியம் மற்றும் நலவாழ்வு மைய கட்டிடம் கட்டுவதற்காக நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. புதுவை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் தலைமையில் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது. விழாவில் புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை செயலாளர் ஜெயந்தகுமார் ராய், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், வட்டம் ஒன்று சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், சிறப்பு கட்டிடம் கோட்டம் ஒன்று செயற்பொறியாளர் வாசு, சுகாதாரத்துறை துணை இயக்குநர் மருத்துவர் ஆனந்தலட்சுமி மற்றும் உதவி பொறியாளர் ராஜ்குமார், இளநிலை பொறியாளர் ஜோதி மற்றும் ஒப்பந்ததாரர் யாழினி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இப்பணியானது புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை மூலமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் ஒன்று வாயிலாக மூன்று மாதத்தில் பணி நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் தொகுதியின் முக்கிய பிரமுகர்களும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அட கோமாக்குற.
போன வாட்டி அது போல தான் சின்னதாக போட்டீங்க போட்டாங்க.
ரெஸ்ட் ரூம் வரேன்.
பாப்பா தான் இது வந்து கான்ட்ராக்டர். அவங்க அப்பா வந்து
புதுச்சேரி உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் உப்பளம் தொகுதி தலைவராக டாக்டர் பாஸ்கரை நியமனம் செய்து என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அறிவிப்பு வெளியிட்டு இருந்தார். இந்த நிலையில் உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவராக அறிவிக்கப்பட்ட பாஸ்கர் தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை வழங்கி வாழ்த்து பெற்றனர். அதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோரை சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை பெற்றனர். இதில் உப்பளம் தொகுதி நிர்வாகிகள் முரளிதரன், மணிகண்டன், வெண்மதி, கதிரவன், ராஜா, ஈஸ்வரன், ஸ்டாலின், காளியப்பன், அருண், பொன்னியம்மாள், சோஃபியா, ஆதித்யா, பிரவீன், சஜித், விக்னேஷ், லூர்து, மகேஷ், முரளி உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தொண்டரணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரா என்கிற வீராசாமிக்கு உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் பாஸ்கர் வாழ்த்து தெரிவித்தார். ஆரோவில் அருகே அங்காளம்மன் கோவில் பக்தர்களுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் உள்ளிட்ட ஆறு வகை அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி இன்று தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு ஐம்பது கிலோ மிளகாய் பொடி அபிஷேகம் மற்றும் தயிர், எலுமிச்சை, மஞ்சள், பால், இளநீர் உள்ளிட்ட ஆறு வகையான சிறப்பு அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்துள்ளனர்.
பராமரிப்பு பணிகளுக்காக புதுச்சேரியிலிருந்து காக்கிநாடா, கச்சிகோடா, சென்னை செல்லும் ரயில்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. செய்யப்பட்டுள்ளது. காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் ரயில், கச்சிகுடா எக்ஸ்பிரஸ் ரயில் ஆகிய ரயில்கள் இருபத்தி ஏழாம் தேதி செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். திருப்பதி புதுச்சேரி மெமோ எக்ஸ்பிரஸ் ரயில் இருபத்தி எட்டாம் தேதி அன்று திருப்பதியிலிருந்து விக்கிரவாண்டி வரை மட்டுமே இயக்கப்படும். அதேபோல் அன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு புதுவையிலிருந்து சென்னைக்கு புறப்பட வேண்டிய மெமோரியல் அதற்கு பதிலாக மாலை ஐந்து முதல் ஏழு மணிக்கு விக்கிரவாண்டியிலிருந்து புறப்பட்டு செல்லும். இருபத்தி எட்டாம் தேதி மதியம் புதுவையிலிருந்து புறப்பட வேண்டிய கச்சிகுடா எக்ஸ்பிரஸ் ரயில் அதற்கு பதிலாக செங்கல்பட்டிலிருந்து மதியம் மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு செல்லும். புதுவை காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் ரயிலும் அன்று மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு செல்லும். மேற்கண்ட தகவல்களை திருச்சி ரயில்வே கோட்டர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வானூர் ஒழுந்தியாப்பட்டு ஊராட்சியில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய நிழல் குடை முன்னாள் தலைவர் திறப்பு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த ஒழுந்தியாப்பட்டு ஊராட்சியில் ஓட்டை நாப்பாளையம் கிராமத்தில் உள்ள கிராம மக்கள் பல்வேறு மாதங்களாக நிழல் குடை அமைக்க கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் ஒழுந்தியாப்பட்டு ஊராட்சி முன்னாள் தலைவர் சக்திவேல் தனது சொந்த செலவில் பத்து லட்சம் ரூபாய் செலவில் நிழல் குடை அமைத்தார். அந்த பணி நிறைவடைந்து அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அப்பகுதி கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
சார் வாங்க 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 சார், வாங்க சார். Very good. மகிழ்ச்சி. வாங்க, நீங்க.
பிஎஸ்என்எல் ஓய்வூதியர்களின் சங்க நிதியை முறைகேடு செய்த நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓய்வு பெற்ற பிஎஸ்என்எல் ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிஎஸ்என்எல் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். இறந்த ஓய்வூதியர்களுக்கு சேர வேண்டிய நிலுவைகளை வழங்க வேண்டும். நிலுவைத் தொகையை காலத்தில் வழங்காமல் சங்க நிதியை முறைகேடு செய்த நிர்வாகிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிஎஸ்என்எல் ஓய்வூதியர்கள் புதுச்சேரி ரங்கப்பிள்ளை வீதியில் உள்ள பிஎஸ்என்எல் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை கோஷங்களாக எழுப்பினர்.
திருடியவன் கோட்டையிலே கைது செய், கைது செய்.
திருடர்களை கைது செய்.
வெல்லட்டும் வெல்லட்டும் எங்களது போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும்.
புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரை வைக்க கோரி பாஜக உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சட்டசபை நோக்கி பேரணி சென்றனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் புதியதாக பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு தற்போது திறக்கும் நிலையில் உள்ளது. இதனிடையே ராஜீவ்காந்தி பேருந்து நிலையம் என ஏற்கனவே இருந்த பெயர் அரசு சூட்டிய நிலையில் மத்திய அரசின் நிதி உதவியுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டதன் காரணமாக பிரதமர் மோடியின் பெயரை வைக்க கோரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரிச்சர்ட், சிவசங்கரன் ஆகியோர் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் நெல்லித்தோப்பு சந்திப்பில் இருந்து அண்ணா சதுக்கம், காமராஜர் சதுக்கம் வழியாக சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக சென்றடைந்தனர். மேலும் அடுத்த கட்டமாக முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் பேரணியில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
சூட்ட வேண்டும் சூட்ட வேண்டும் என்று கேட்டு இதோ காமராஜர் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஏ ஜான்குமார் அவர் தலைமையிலே அணிதிரண்டு ஆர்ப்பரித்து எப்படி தோற்பின் எப்படி வெல்லும் என்று சொல்லுக்கிணங்க.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரி வரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரி வரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கு எட்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் நெருங்கிங்கம்மா, அம்மா நெருங்கிங்க, நெருங்கி நில்லுங்கம்மா.
கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
என்ன எட்ட போகிறோமா?
இங்கே பாருங்கண்ணே.
அது நம்ம கட்சி வச்சிருந்தாரு ஒரு கல் கும்பலா சேர்ந்து.
அண்ணா கே ஆ ஓகேண்ணா.
போட்டீங்க பாருங்க.
இங்கே பாரு.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக்கல்லூரியில் வழக்குவாத போட்டி நிறைவு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் சட்டக் கல்லூரியில் ஆங்கில மொழியில் வழக்குவாத போட்டிகள் மூன்று நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து இருபத்தி ஓரு அணிகளும், கேரளத்திலிருந்து இரண்டு அணிகளும், கர்நாடகத்திலிருந்து இரண்டு அணிகளும், ஆந்திராவிலிருந்து ஒரு அணியும், தெலுங்கானாவிலிருந்து ஒரு அணியும் மற்றும் ஹரியானாவிலிருந்து ஒரு அணியும் மொத்தமாக இருபத்தி எட்டு அணிகள் பங்கேற்றன. இப்போட்டியின் நிறைவு விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாஜலபதி வரவேற்புரை வழங்கினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் தியாகராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். சட்டக்கல்லூரி முதல்வர் வின்சென்ட் அற்புதம் நன்றி உரையாற்றினார். வழக்குவாத இறுதிப் போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் ராஜா, சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கோவிந்தராஜன், திலகவதி ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர். இப்போட்டியில் சென்னை டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன சட்டக் கல்லூரி முதலிடத்தை பெற்றது. பெங்களூரு ராமையா பல்கலைக்கழக சட்டக் கல்லூரி இரண்டாவது இடத்தை பெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதியரசர் ராஜா மகாபாரதம் மற்றும் திருக்குறளில் உள்ள சட்ட நுணுக்கங்களை மிக சிறப்பாக மேற்கோள் காட்டி பங்கேற்பாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி வழக்கு வாத போட்டிகளின் முக்கியத்துவத்தை பற்றி பங்கேற்பாளர்களுக்கு எடுத்துரைத்தார்.
Selected without due process. If so, if their data is collected by the company, a person cannot be subjected to invasive
May this light guide us.
This year, this competitions, we had really an enthusiastic participation of twenty-eight teams and eighty-four students.
Indispensable part of legal education. The activities give the students an opportunity to share, to sharpen their skills for extensive research and precise argumentation by exposing them to the simulated environment of a
For coming here and participating in this wonderful S M V C Silver Jubilee Moot.
Puducherry Pooranankuppam அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மகோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி பூரணாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மகோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி அலங்கரிக்கப்பட்ட பூங்கரகம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அப்பொழுது கரகம் எடுத்து வந்தவருக்கு அந்த பகுதி மக்கள் பாத பூஜை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து ஊர்வலமாக சென்ற பூங்கரகம் ஆலயத்தை வந்தடைந்தது.
அங்கு அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள், ஆராதனைகள் நடத்தப்பட்டு கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பசுமை புதுச்சேரி திட்டத்தின் கீழ் மணல் குன்றுகளை பாதுகாக்கும் வகையில் கடலோர பகுதிகளில் இருநூற்றி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வை சபாநாயகர் செல்வம் மரக்கன்றுகள் நட்டு வைத்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை பசுமை புதுச்சேரி இயக்கத்தை தொடங்கியுள்ளது. அதன்படி ஒரு வீடு ஒரு மரம், நகர்ப்புற தோட்டங்கள், புனித தோப்புகளை மீட்டெடுப்பது, பசுமை பள்ளி வளாகம், பசுமை தொழில் மற்றும் பசுமை அலுவலக வளாகங்கள் என்ற கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மணல் குன்றுகளை பசுமையாக்கும் திட்டத்தின் கீழ் கனகசெட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் கடலோர பகுதிகளில் உள்ள இருநூற்று இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ள மணல் குன்றுகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை நடவு செய்ய முடிவு செய்யப்பட்டு அதற்கான துவக்க நிகழ்வு சின்னவீராம்பட்டினம் கடற்கரையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் மரக்கன்றுகளை நட்டு வைத்து பணியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மணல் குன்றுகளுக்கு ஏற்ற மர இனங்களான முந்திரி, வேப்ப மரம், தென்னை, பின்ன மரம் மற்றும் மலைவேம்பு உள்ளிட்ட இருநூற்று ஐம்பது மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், திட்ட இயக்குனர் அருள்ராஜன், மாசு கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் செயல் முனைவர் ரமேஷ், அரியாங்குப்பம் தொகுதி வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம் பாபு, இளநிலை அறிவியல் உதவியாளர் செல்வம் நாயகி, இளநிலை ஆய்வு உதவியாளர் இளங்கோ, கோட்ட அதிகாரி பன்னீர்செல்வம் மற்றும் விமல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஊர் முக்கியஸ்தர்கள், கட்சி பிரமுகர்கள், பெண்கள் என திரளாக கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டனர்.
புதுப்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுப்பாளையத்தில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா புதுச்சேரி வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் வட்டம் ஒன்றில் பள்ளி துணை ஆய்வாளர் டாக்டர் குலசேகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியை சுமதி தலைமை தாங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வெங்கடேசன், பெற்றோர் ஆசிரியர் குழு தலைவர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மேலும் ஆசிரியர்கள் காயத்ரி என்கிற கார்த்திகா, காயத்ரி, கண்ணன், அஸ்வினி, பரணி மற்றும் மீனா ஆகியோர் கலை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பன்னீர் சிறப்பாக செய்திருந்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு தெரியாது, யாருன்னே தெரியல. வெளியில போய் கொடுத்து நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தேன். சரி எல்லாம் ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு பார்த்தா வாங்கினவங்க போயிட்டாங்க போல. அதான் அவங்க வேலையை அதான் ஃபோன் பண்ணி இவங்க என்ன பண்ணிருந்தா எல்லாம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பணிகளின் திட்டங்களை முழுமையான விவரங்களோடு தயாரிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான வைத்திலிங்கம் அறிவுரை. சர்வதேச நினைவாற்றல் திறன் போட்டியில் புதுவை மாணவன் சாதனை. பராமரிப்பு பணிகள் காரணமாக புதுச்சேரியிலிருந்து செல்லும் ரயில்கள் ரத்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.